எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தைப்பூசம் வருகிற 11ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில், அதுவும் தை செவ்வாயில் வருது. முருகனுக்கு ரொம்ப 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 உகந்த நாள். அன்னைக்கு பௌர்ணமியாகவும் கூட இருக்குது. அதனால் நீங்கள் அன்றைய தினத்தில் இந்த தீபத்தை எப்படியாவது ஏற்றிடுங்க. கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப கும்பலாக இருந்துச்சுன்னா என்னோட சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்களுக்கு தயவு செய்து கேட்டுக்கிறவங்கக்கிட்ட, கும்பல் அதிகமாக முட்டி மோதுது அப்படின்ற பட்சத்தில் அந்த கும்பலில் உள்ளே போவாதீங்க. நீங்கள் அந்த கோவில் ஸ்தலத்துலேருந்து வெளியிலேருந்து கேட்டால் கூட உங்களுக்கு வேண்டிய வரத்தை அவர் அருள்வார். முருகன் எப்போவுமே நம்ம கூடவே இருப்பார், நம்ம கூடவே வருவார். நம்மளுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை அப்படியே அள்ளி கொடுப்பார். செல்வத்தை கொடுப்பாரு, செல்வ நிலையை உயர்த்துவார், கடன் அடைய செய்வார். அதுவும் செவ்வாய்க்கிழமையில தைப்பூசம். இந்த தீபத்தை நீங்கள் எப்படியாவது ஏற்றுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது நீங்கள் கோவிலுக்கு போய் ஏற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லது தான். ஆனால் அன்னைக்கு சரியான கூட்டம், நிறைய முருகன் கோவிலில் பால் குடம் எடுப்பாங்க அன்னைய தினத்தில். இந்த பூச நட்சத்திரமே ரொம்ப அருமையான நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த பூசத்தன்னைக்கு, நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வீட்டில் இருந்து கூட இந்த தீபத்தை ஏற்றலாம். இல்லைம்மா நான் சிவன் கோவிலில் முருகப்பெருமான் இருக்கிறாரு, அங்கே நான் ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றுங்க. ரொம்ப கூட்டத்தில் போயிட்டு நெறிஞ்சி தெய்வத்தை பார்க்க போயிட்டு அதை நல்ல திருப்தியாக மனசு சந்தோஷத்தோடு நம்ம வீட்டுக்கு வரணும். நம்ம பிள்ளைங்கெல்லாம் குடும்பமெல்லாம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கணும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், சில பேர் ரொம்ப கூட்டத்தில் போய் மாட்டவே மாட்டாங்க. அந்த கூட்டம் குறையட்டும்னு வெயிட் பண்ணியிருந்து தான் பார்ப்பாங்க. சாமியை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் தைப்பூசத்தன்னைக்கு போய் பார்க்கணுன்னு வச்சிங்கன்னா ரொம்ப விடிகால நேரத்தில் நம்ம அதை நம்ம இப்போ சொன்னோம்னா இரவே போய் தங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் ரொம்ப கூட்டம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலகி நின்று சாமியை பாருங்கள். கூட்டத்தில் மாட்டி குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு போனீங்கன்னா, நகைகள்லாம் போட்டு போனீங்கன்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. சரி, தைப்பூச தண்ணிக்கு இந்த தீபம் ஏற்றுங்க, முருகனுக்கு உகந்த தீபம் இது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் இல்லைங்களா? இப்போ எல்லாருக்குமே ஒரு டவுட் என்னென்னா, நம்ம இப்போ கோவிலுக்கு போக முடியலையே, எங்கள் வீட்டுக்கிட்டே எனக்கு என் வீட்டிலே நான் இந்த தைப்பூச விரதத்தை நான் மேற்கொள்ளலாமா?
தைப்பூசத்துக்கு நான் இதை மாதிரி செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேருக்கு அந்த ஒரு இது வரும். தாராளமாக செய்யலாம். நம்மக்கிட்ட எல்லார் வீட்லேயும் முருகப்பெருமான் படம் கண்டிப்பாக இருக்கும். முருகன் காலை பிடிச்சவரை கையை விட்டதே சரித்திரமே கிடையாது. அந்த மாதிரி முருகன் காலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் அந்த தெய்வத்தை நம்ம போயிட்டு அவர் காலை உள்ளே போய் நம்ம கர்ப்பகிரகத்துக்குள்ளே போய் அவர் காலை தொட முடியாது. அதனால் அவரை காலை நினச்சி நம்ம மனசில் மனமுருகி கற்பனை பண்ணிக்கிட்டு அவர் காலை பிடிச்சி நம்ம கேட்குற மாதிரி கேட்போம். எனக்கு ஏன்பா இந்த நிலமை, என்னை ஏன்பா இந்த பாடுபடுத்துகிற, எனக்கு ஏன் இந்த கஷ்டத்தை கொடுக்குற, எப்போதான் எனக்கு இதுலேருந்து விடுதலை கொடுக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. உங்களுடைய கஷ்டத்தை அவர்கிட்ட வைங்க. அதே மாதிரி வீட்டில் ஏற்றுற தீபம்னா முதல்ல நான் நல்ல அருமையான ஒரு தீபத்தை பற்றி தான் நான் சொல்லுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வடை, பாயசம், சாம்பார், பொரியல், கூட்டு, ரசம் இதெல்லாம் செஞ்சு வச்சு சாமியை கும்பிடுங்க அன்னைக்கு. அது கூட சேர்த்து மாவிளக்கு தீபம் கண்டிப்பாக போடுங்க. ஆனால் நான் சொல்ல வந்தது இந்த தீபம் கிடையாது. மாவிளக்கு தீபம் என்பது அரிசியை நம்ம கொஞ்சமாக ஊற வைப்போம். அதை கொஞ்சம் காய வச்சுட்டு மிக்சியில் அடித்தோம்னா மாவு நல்லா உபரி காணும். அந்த மாவு கூட கொஞ்சம் வெல்லம் போட்டு ஏலக்காய் தூள் போட்டு அதில் நம்ம கொஞ்சம் அதை உருண்டையாக கொஞ்சம் கூட தண்ணி போடாதீங்க, திட்டமான வெல்லம் போடுங்க. திட்டமான அரிசி மாவு, பச்சரிசி மாவு போட்டு அந்த உருண்டை உருட்டி அதில் விளக்கேற்றுங்களேன். அதை அக்கம் பக்கத்துக்கு கொடுங்க. உங்கள் கையால் எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு செல்வம் பெருகலைன்னா என்ன ஏன்னு கேளுங்க. அடுத்த வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு அந்த கடன்லேருந்து ஒரு ஒரு நிவர்த்தி ஆகலைன்னு ஏன்னு கேளுங்க. சரி, இப்போ நான் முருகன் கோவிலுக்கு போகிறேம்மா, ரொம்ப அதை கூட்டம்லாம் ரொம்ப இல்லைம்மா. நான் வந்து எனக்கு என்ன பயம்னா, இந்த திருப்பதியில் போயிட்டு டிக்கெட்டு வாங்குறேன்னு 6 பேர் உயிர் விட்டாங்க பாருங்கள். அதிலிருந்தே இந்த கூட்ட நெரிசலில் மக்கள் வந்து கீழே யார் கிடக்குறாங்கன்னே பார்க்கறதில்ல. அந்த ஒரு ஆதங்கம், அந்த ஒரு தெய்வத்தை நம்ம பார்த்துடணும்னு ஒரு அறியாமையால் அப்படி போயிடுறது. அதனால தான் நான் சொல்கிறேன், இப்போ கொடி மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொடி மரத்தை சுற்றி அவங்களே தட்டு போட்டு வச்சுருப்பாங்க அழகாக. அந்த தட்டில் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, 6 விளக்கு எடுத்துகிட்டு போங்க. 6 அகல் விளக்கு நம்ம வீட்டிலேருந்து புதுசாக வாங்கி தண்ணியில் ஊற வச்சு அந்த அந்த ஒரு 6 மணி நேரம் அந்த விளக்கு ஊறட்டும். அதுக்கப்புறம் மஞ்சள், குங்குமம், கோலமாவு இதெல்லாம் ஒரு பை, ஒரு கூடை ஒன்று எடுத்துக்கோங்க. அழகாக அதில் எல்லாம் வச்சுக்கோங்க. நெய் எடுத்துக்கோங்க. நெய் போட்டு தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் தூக்கி இந்தான்னு கையில் கொடுத்துருவார். அந்த 6 தீபமுமே 6 முகனுக்கு உகந்தது. அந்த 6 தீபத்தை கொடிமரத்தை சுற்றி நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி கொடிமரத்தை சுற்றி உட்காந்து அழகாக ஏற்றுவாங்க 6 தீபத்தை. நீங்களும் ஏற்றுங்க. அது நம்மளுக்கு அதனால் நம்மளுக்கு பயன் உண்டு. கொஞ்சம் ஏற்றி முடித்தோடனே கொஞ்சம் இடம் கிடைக்கும். அப்போ நம்ம இந்த தீபத்தை 6 தீபத்தை ஏற்றலாம். கொடிமரத்தை சுற்றி ஏற்றணும். சும்மா கோவிலில் ஏதோ ஒரு இடத்துல ஏற்றணும்னு ஏற்றாதீங்க.
எல்லா இடத்தையும் நாசம் பண்ணாதீங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அந்த கோவில், நான் பார்க்குறேன், உப்பு பிரித்து கொட்டுறவங்க அப்படியே கொட்டிட்டு அந்த கவர் அப்படியே கீழே போட்டு போகிறாங்க. அப்புறம் கற்பூரத்தை பிரித்து ஏற்றுறவங்க அந்த ஏற்றிட்டு அந்த கற்பூரம் அந்த கவரை அப்படியே கீழே போட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய தவறான செயல் தெரியுமாதிங்களா? உழவார பணி செய்ய போகிறாங்க, இதுக்குன்னு போய் சுத்தம் பண்ண ஏன் நம்மளே நம்ம கோவிலை ஏன் சுத்தமாக வச்சுக்கூடாது? அதுக்குன்னு ஒரு டஸ்ட்பினை சுற்றி சுற்றி வச்சுருக்கிறாங்க, அந்த டஸ்ட்பினில் போடலாமே. எடுத்துகிட்டு போகிற அந்த கவரோ எது பிரித்ததோ நீங்கள் பூ எடுத்ததோ எதுவாக இருந்தாலும். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, அதை தட்டில் அழகாக நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்தால் கோலம் போடுங்க. கோலம் போட்டுட்டு சரவண பவான் எழுதுங்க. அதை சுற்றி எழுதிட்டு நடுவில் ஓம்னு எழுதுங்க. எழுதிட்டு அந்த 5 நட்சத்திரத்துலேயும் ஒரு ஒரு விளக்கு வச்சு ஏற்றுங்க. இந்த விளக்கு எப்படிம்மா எப்படி பார்த்து ஏற்றணும் அப்படின்னு ஒன்று ஒன்று ஒரு ஒரு திசை பார்த்து ஏற்றணுமானா, நீங்கள் எந்த அந்த கூம்பு எதை பார்த்து இருக்கோ அதை பார்த்தே ஏற்றுங்க. நீங்கள் அது எந்த திசை வேணாலும் இருக்கட்டும், நமக்கு தேவை முருகனுக்கு அங்கே தீபம் ஏற்றணும், அவ்வளோதான் விஷயம். ஒரே மாதிரி ஏற்றணும்னு அவசியம் இல்லை. இப்போ இந்த நட்சத்திரம் போடும் பொழுதே ஒரு ஒரு பக்கம் ஒரு கூம்பு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு விளக்க வைங்க, அந்த இடத்துல ஒரு விளக்கு வைங்க, நெய்யை போடுங்க, திரியை போடுங்க, பஞ்சுத்திரி போடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை தூவி நீங்கள் விளக்கை ஏற்றுங்க. நிச்சயமாக நம்ம குடும்பம் செல்வ நிலைக்கு செல்வதை கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. வருஷம் வருஷம் நீங்கள் அப்படியே ஒரு ஒரு வருஷமும் தைப்பூசத்தன்னைக்கு நீங்கள் போய் இதை செய்யுங்க. எப்பவுமே 6 முகனுக்கு 6 விளக்கு போட்டு வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வெற்றிலை மேலே தீபம் போடுற போது அந்த வெற்றிலை வந்து சூடாகி ஒரு மாதிரி கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். இந்த கோலத்தை போட்டு அதுக்கு மேலே இந்த நீங்கள் தீபத்தை ஏற்றி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும். ஒரு சிலருக்கு இல்லைம்மா நான் வெற்றிலை மேலே தீபம் ஏற்றினேன் எனக்கு ரொம்ப நல்லா இருக்குமானா ஏற்றுங்க, தவறு கிடையாது. ஒரு சிலருக்கு அது ஏர்வை கொள்ளாது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த நட்சத்திர குறியீடு போட்டு அதுக்கு மேலே அந்த விளக்கை ஏற்றி ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை அன்னைக்கு ஒரு முறை சொல்லாதீங்க, 108 முறை சொல்லுங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு ஓம் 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 முருகா, ஓம் முருகனுக்கு அரோகரா, ஓம் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. திரும்பி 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 நீங்க என்ன கேட்குறீங்களோ அப்படியே வாரி வழங்குவார். மகாலட்சுமியின் முழு அம்சம் உங்களுக்கு கொடுப்பார். செல்வ கடவுளான முருகனை வணங்கினோர் கடன் இல்லாமல் வாழ்வு வாழ்வாங்க. இதை நீங்கள் கடைப்பிடிச்சி பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், வாழ்க வளத்துடன் சொல்லி வெற்றி நிச்சயம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான்